G V tour planners நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜெயஸ்ரீ. விழாக்கள் பல்வேறு தரப்பு மக்களை ஒன்று திரட்டுகிறது. அனைத்து மக்களும் இறைவனின் குழந்தைகளே என்பதை உணர்த்துகிறது. பல்வேறு வகையான சூழலால் பிரிந்துள்ள மக்கள் அனைவரும் ஒன்று கூடி கொண்டாடுவதே விழாக்கள் ஆகும். விழாக்களை மேளா என்பர். அவ்வகையில் இன்று நாம் இந்த காணொளியில் காணவிருப்பது கும்பமேளா பற்றிய அரிய தொகுப்பு. தேவர்கள் அசுரர்களுடன் பல யுத்தங்களில் தோல்வியடைந்து துர்வாச ரிஷியின் சாபத்தினால் சக்தியற்ற நிலையில் இருந்தனர். தங்கள் சக்தியை மீண்டும் பெற அமிர்தத்தை தேட வேண்டும் என எண்ணினர். இந்நிலையில் தேவர்கள் மகாவிஷ்ணுவிடம் உதவி கேட்டனர். அமிர்தம் கிடைக்க வேண்டும் எனில் பாற்கடலை கடைய வேண்டும் என்று மகாவிஷ்ணு அறிவுறுத்தினார். தேவர்களும் அசுரர்களும் இணைந்து கடலை கடைய ஒத்துக்கொண்டனர். பாற்கடலில் கடைவதை சமுத்திர மந்தனம் என்பர். மந்தனத்திற்கு பெரிய மலைகளில் ஒன்றான மந்தரமலை பயன்படுத்தப்பட்டது. மந்தர மலையானது இடித்தழிந்து விடாமல் இருக்க வாசுகி என்ற பாம்பு கயிறாக பயன்படுத்தப்பட்டது. கடலை கடைந்த போது முதலில் ஆழகால விஷம் வெளியில் வந்தது. இவ்விஷமானது உலகம் அனைத்தையும் அழிக்கக்கூடியதாகும். எனவே உலகினை காக்க சிவபெருமான் இந்த விஷத்தினை குடித்து தனது கழுத்தினில் வைத்துக் கொண்டார். இதனாலேயே சிவபெருமான் நீலகண்டன் என்று அழைக்கப்படுகிறார். பாற்கடலை கடைந்து கொண்டிருக்கையில் பல்வேறு சிறந்த பொருட்கள் கிடைக்கப் பெற்றன. அவற்றுள் புனித மரமான பாரிஜாதமும் புனித பசுவான காமதேனுவும் அடங்கும். இறுதியாக அமிர்த கும்பம் தன்வந்திரியின் திருக்கரங்களில் இருந்து வெளித்தோன்றியது. அமிர்தத்தை தேவர்கள் மட்டுமே அருந்த வேண்டும் என்று திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் அசுரர்கள் அதனை தமக்கே எடுத்துக்கொள்ள முயன்றனர். மகாவிஷ்ணு மோகினியாக தோன்றி தந்திரமாக அமிர்தத்தை தேவர்களுக்கு மட்டும் வழங்கினார். அமிர்த கும்பத்தின் சில துளிகள் பூமியின் தரையில் விழுந்தன. அவ்விடங்கள் பிரயாக் அல்லது அலகாபாத், ஹரித்வார், நாசிக், உஜ்ஜயினி என்ற நான்கு புனித இடங்களாக உருவாகின.
கும்பத்தை பாதுகாக்கும் பொறுப்பை பிரகஸ்பதி, சனி, சூரியன், சந்திரன் ஆகியோரிடம் வழங்கப்பட்டது. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடுவில் கும்பத்திற்காக பன்னிரண்டு நாட்கள் சண்டை நிகழ்ந்தது. அதாவது மனிதர்களுக்கு பன்னிரண்டு ஆண்டுகள் என்பதால் கும்பமேளா பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுகிறது. இந்த கும்பமேளா விழாவானது ஆற்றங்கரைகளில் நிகழும். உத்தரகண்டில் உள்ள ஹரித்வாரில் கங்கை ஆற்றின் கரையினிலும், மத்திய பிரதேசத்தின் உஜ்ஜயினியில் ஷீப்ரா நதிக்கரையினிலும், மகாராஷ்டிராவின் நாசிக்கின் கோதாவரி ஆற்றின் கரையினிலும், உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் திரிவேணி சங்கமம், அதாவது கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய நதிகள் சங்கமிக்கும் இடங்களில் நடைபெறுகின்றன. கும்பமேளா நிகழும் நாட்களில் இந்த நதிகளானது புனிதத்தன்மை பெறுவதால் அந்நாட்களில் நாம் இந்நதிகளில் நீராடினால் நம் மனமும் தூய்மை அடையும். கும்பமேளாவில் பல வகைகள் உள்ளன. பன்னிரண்டு சதுர ஆண்டுகளுக்கு ஒரு முறை, அதாவது நூற்று நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நிகழ்வது மகா கும்பமேளா ஆகும். இந்நிகழ்வு பிரயாக்ராஜில் மட்டுமே நடைபெறும். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழ்வது பூரண கும்பமேளா எனப்படும். இது பிரயாக்ராஜ், ஹரித்வார், நாசிக், உஜ்ஜயினி ஆகிய நான்கு இடங்களிலும் சுழற்சி முறையில் நடைபெறும். ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஹரித்வார் மற்றும் பிரயாக்ராஜில் நடைபெறுவது அர்த் கும்பமேளா எனப்படும். ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுவது மாக கும்பமேளா ஆகும். இது பிரயாக்ராஜில் மட்டுமே நடைபெறும். இந்துக்களின் நாட்காட்டியில் மாக் மாதத்தில் வருவதால் இது மாக கும்பமேளா என வழங்கப்படுகிறது. சூரியன், சந்திரன் மற்றும் வியாழன் ஆகிய கோள்களின் அடிப்படையில் கும்பமேளா நிகழ்வு நடைபெறுகிறது. கும்பமேளா நிகழும் சமயத்தில் மட்டும் நாம் முற்றும் துறந்த அகோரிகளை காணலாம். அகோரிகள் அல்லது அகோரா சாதுக்கள் என்பவர்கள் பெரும்பாலும் வட இந்திய சைவ சமய சாதுக்கள் ஆவர். பாகவத புராணத்தில் கும்பமேளா நிகழ்வு நடைபெற்றதற்கான சான்றுகள் உள்ளன. மேலும் கிபி அறுநூற்று இருபத்தி ஒன்பது முதல் அறுநூற்று நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் வரை மன்னர் ஹர்ஷவர்தன் ஆட்சி காலத்தில் சீனத்தைச் சேர்ந்த ஸ்வான் ஜுவாங் என்னும் சீன பயணி தமது சியூகி என்னும் புத்தகத்தில் கும்பமேளா நடந்ததாக பதிவிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு யுனெஸ்கோவின் மனித குலத்தின் கலாச்சார பாரம்பரியத்தின் பிரதிநிதி பட்டியலில் கும்பமேளா இடம்பெற்றது.
இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மகா கும்பமேளாவானது பிரயாக்ராஜில் நடைபெற்றது. இனி பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும் கும்பமேளா அலகாபாத் என்னும் பிரயாக்ராஜில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் நடைபெற உள்ளது. இக்கும்பமேளா சமயத்தில் பல லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று திரள்வர். எனவே திரிவேணி சங்கமத்தில் பெரும்பாலான கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கும். பெரும்பாலான தென்னிந்திய மக்கள் திரிவேணி சங்கமமானது காசியில் உள்ளதாக எண்ணுகின்றனர். ஆனால் கங்கை, யமுனை, சரஸ்வதி சங்கமிக்கும் திரிவேணி சங்கமமானது காசியில் இருந்து நூற்று முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அலகாபாத் என்னும் பிரயாக்ராஜில் உள்ளது. எனவே காசிக்கு செல்லும் பயணிகள் அலகாபாத் சென்று திரிவேணி சங்கமத்தை தரிசித்து புனித நீராடிவிட்டு வரலாம். மேலும் இத்தகைய சிறப்புமிக்க அலகாபாத் என்னும் இடத்தை காணும் வகையில் நமது ஜிவி டூர் பிளானர்ஸின் சுற்றுலா தொகுப்புகளில் அலகாபாத் சென்று பார்த்துவிட்டு வரலாம். அலோபி தேவி சக்தி பீட கோவில், உறங்கும் நிலையில் உள்ள பாதே ஹனுமன் கோவில், நேரு பிறந்த இல்லமான ஆனந்த் பவன் சென்று பார்வையிடும் தொகுப்புகள் உள்ளன. அவை ஆக்ரா வாரணாசி சுற்றுலா தொகுப்பு, காசி விமான சுற்றுலா தொகுப்பு மற்றும் சங்கம் புனித யாத்ரா ஆகியவை ஆகும். இந்த சுற்றுலா தொகுப்புகளில் இணைந்து அலகாபாத் தலங்களை கண்டு ரசிக்கலாம். கும்பமேளா பற்றிய இந்த காணொளி தொகுப்பை நீங்கள் விரும்பினால் இக்காணொளிக்கு லைக் என்னும் விருப்ப பட்டனை அழுத்தவும். மேலும் இனிவரும் தொகுப்புகளை அறிய விரும்பினால் சப்ஸ்கிரைப் என்னும் பட்டனை அழுத்தவும். அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது ஜெயஸ்ரீ. ஜிவி டூர் பிளானர்ஸ் நேயர்களுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.